ஆதியே துணை.
ஊன் உறக்கமற்ற நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழி சாலை ஆண்டவர்கள் திருவடி பணிந்து நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு யுகவித்துக்கள் என்ற தலைப்பில் உங்களோட முற்றிப்பேருரை ஆற்ற விழைகின்றேன். அனைவருக்கும் நமஸ்காரம். அரியானை அறிய வைத்து அரியானை அறிய வைத்து அந்தணனாய் என்னை பிரட்டி பிறப்பித்தாரும் அரியானை அறிய வைத்து அந்தணனாய் என்னை பிரட்டி பிறப்பித்தாரும் தெரியானை தெரிய வைத்து திரளிருளை தீத்தெறிந்த தேசிகேந்திரா பெரியானை பெரியான் என்றனை ஓங்கி பேச வைத்த பிறவா பேரே சரியான சரிநிலையில் என ஏறன் ஏற்றி வைத்த சாலை வாழ்வே. ஓ வித்தில்லா வித்து அப்படின்னு வந்து தெய்வம் யுகவித்துக்கள் அப்படின்றாக்கா இப்போ வித்துன்னா நாலு வகை: புழுக்கம், வித்து, அண்டம், சினை என்ன பெற்ற நாலு வகை யோனி இருக்குது. இந்த நாலு வகை யோனியில் எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜீவராசியும் மனிதர் நாமளும் அதுக்கு அந்த நாலு யோனிக்குள்ளே வந்துடுறோம். ஆனால் நரன் தேவனாவதற்கு வித்து, நம்ம அதில் நரன் வந்து தேவனாவதற்கு ஒரு வித்தாக இருக்கிறாங்க. அந்த நர வித்தை தேவ வித்தாக மாற்றுறதுக்கு ஒரு வித்து வேணும். அதுதான் வித்து இல்லாத வித்து. அது எங்கே இருக்கிறது, எப்படி அது வந்ததுன்றதை நம்ம அதை கொஞ்சம் பார்ப்போம். வேத வித்து பயிரேற்றுவதற்கு ஏற்றுதற்கு மெதியை நீக்கி போறேன் என்று வெண்டு அந்த தேவமகா சபையில் மேதினிக்கு நான் போகிறேன்னு சொல்லி தேவ இடத்துல எல்லார்கிட்டையும் இறைவன் சொல்லிவிட்டு எதுக்கு வராங்க? வேத வித்து பயிர் எடுப்பதற்காக அங்கே வராங்க. நான் போகிறேன் அப்படின்னு. மேல வளர்ச்சியில மகனின்று மகனின்று காலவரம்பு கடந்த குன்றே வித்தில்லா வித்து விதைக்க வந்த விதைக்க வந்த முத்தி வீத்தான மூதற் கொழுந்தே. அதாவது வித்தில்லாத வித்து அதை விதைக்க வந்த அப்படின்னு தெய்வம் இங்கே கொடுக்குறாங்க. பாட்டையா அவங்க அறுநூறு வருஷமாக முன்னாலேயே வந்து பிறகுறாங்க தெய்வத்தை கை போடுறதுக்காக. ஆனால் அந்த அறுநூறு வருஷமாக எத்தனை தலையை அவங்க எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கணக்கில் நாலு பேர் தான் சொல்கிறாங்க. அப்போ அந்த வேத வித்து பயிர் ஏற்றத்துக்கு ஆள் இல்லாத போயிடுச்சு. வெறும் நாலு தலை தான், மக்களாக இல்லை. இன்றைக்கி தொள்ளாயிரம் கோடி இப்போ மாதிரி மக்கள் இருக்கிறோம். அவ்வளோ பேருக்கும் அந்த வித்து இல்லாத வித்து ஒன்று வேணும். அது என்ன அப்படின்னா அவருடைய வாக்கு வித்து தான். அதை வரும்போது நம்ம பார்ப்போம். அப்போ அதுக்காக தெய்வம் வராங்க. அந்த வித்தில்லா வித்து விதைக்கிறதுக்காக வராங்க. இப்போ நரனை தேவனாக ஆக்குவதற்கு ஒரு வித்து வேணும். அந்த வித்து நம்ம சிந்தனைக்கோ அறிவிக்கோ யூகத்துக்கோ எட்டாது. இப்போ நாலு வகை யோனி, அதுதான் நமக்கு தெரியும் அல்லவா? ஐந்தாவதாக ஒரு யோனி இருக்குது, அது ஆவிடை என்னும் யோனி. அந்த தேவ யோனியில தான் மனிதனை மாற்றி பிறக்க வைக்க முடியும். அதை தான் பட்டினத்தார் அவர்கள் சொல்கிறாங்க. நீராடி போய் என்ன திருநீர் அணைந்தென்ன மனமே மாற்றி பிறக்க வகையறிந்தார் இல்லையே, ஏட்டில் கிடக்கின்றது எழுகோடி மந்திரங்கள் என்ன பலன் கண்டாய் அப்படின்னு அவர் பட்டினத்தார் கொடுக்குறார். இப்போ இந்த நரனை எப்படி தேவராக மாற்றினாங்கன்றத அந்த அனந்தர்களுக்கு தெரியும், மறுபிறப்பு பெற்றவங்களுக்கு அது தெரியும். இருந்தாலும் அதை நமக்கு தெரிகிற மாதிரி ஒரு சிற்றாறு ஒரு பேரறிவு கொண்டு தெய்வம் சொன்ன அதை வச்சு நம்ம பார்ப்போம். ஒரு அற்ப அழிபுழு, அந்த அழிபுழு இருக்கு இல்லைங்களா, அந்த புழுவானது ஒரு பச்சை புழு தான். அது அது குளவியாக மாறுது. அது இன சேர்க்கின்றது அது கிடையாது. அதில் பெண் என்பது இல்லை. அப்போ அது இந்த ஐந்தாவது யோனிக்காக தெரியும் என்பதற்காகவே அந்த குளவியை இறைவன் படைக்கிறாங்க. ஒரு அற்ப அழிபுழுவானது, அற்ப வயதுடலையுடைய குளவியானது, அது ஒரு கொட்டும் கொடுக்கன அச்சத்தனை ஊட்டி ரீங்கார தொனி கொண்டு, மாமிச தேகம் தானே, அந்த மாமிச தேகத்தில் ரக்கம் முளைச்சி அது வேற ரூபமாக மாறுது. அது எப்படி மாறுச்சு நம்ம அறிவுக்கோ சிந்தனைக்கோ யூகத்துக்கோ தெரியுதா அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, தொனியினால் அந்த ரீங்கார சத்தம் இருக்கு இல்லையா, அதை கேட்டு கேட்டு அதை நினைத்து நினைத்து இந்த மாமிச தேகமே மாறிடுது.
இந்த மாமிச தேகமே மாறிடுச்சு. இப்போ நாமெல்லாம் எடுத்து பார்த்தோம்னாக்கா இந்த மெய்வழியில் வராத முன்ன இந்த உலகத்தில் நாமெல்லாம் வாழ்ந்தோம் இருந்தோம். அப்போ இருந்த நினைவுக்கும் தெய்வத்தை வந்து சார்ந்த அப்புறம் நம்மளுடைய நினைவுக்கும் வேறுபாடு பார்த்தோம்னா உதயகிரிக்கும் அஸ்தகிரிக்கும் உள்ள வித்தியாசங்கள் இருக்கும் இல்லையா? நாம் உண்டு பண்ண தெய்வத்தை தான் நாம் வணையன்னு இருந்தோம். இன்றைக்கி தெய்வமா அப்படின்னா நம்ம எல்லாரும் நினச்சிருந்ததெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னாக்கா ஒரு பெரிய ஒரு இருட்டான கிடங்குக்குள்ளே நம்ம இருந்த மாதிரி இப்போ வந்து பார்க்க இங்கிருந்து பார்க்கும்போது தெரியுது, என்னடா இது இப்படியா, இவ்வளோ காலம் நாம இந்த நம்ம உண்டு பண்ண தெய்வத்தை வணங்கியிருந்தோமே, அப்போ இந்த சந்திர சூர்யாலாம் உண்டு பண்ண இறைவன் ஒருவர் இல்லையா அப்படின்னு எதை சொல்லுது அப்படின்னா வேதங்கள்லாம் சொல்லுது. இறைவனுடைய வருகையும் வரலாறுகளை அந்த வேதம் சொல்லுது. அறுநூறு ஆண்டு காலமாக அந்த வித்து விதைக்கிறதுக்கு ஆள் வரல. அப்போ அந்த வித்தை எடுத்துக்கிட்டு தான் தெய்வம் வராங்க. அந்த வித்தில்லா வித்து விதைக்க வந்த விதைக்க வந்த முத்தி வீத்தான மூதற் கொழுந்தே செதியடையாள நமோ புள்ளி நமோ புள்ளி செய்யும் செயலேலாம் செப்பி வந்த. நான் ஒன்று எழுவகை தோற்றத்தில் சேர்க்கப்படாத இருக்கிற நரனை அந்த நாலு வகை யோனில ஏழு வகை தோற்றம், அதில் நரனை மட்டும் காணும். அப்போ அதுலேயே சேர்க்கலை. அப்படின்ற பட்சத்தில் அதை மனிதனை அந்த நரனை மனுவாக மாற்றி மனுவை தேவனாக்கி தேவனை ஈசனாகவே ஆக்கி விடுகின்ற அவங்களுடைய வாக்குக்கு அத்தகைய வல்லபம் உடையது. இது காலகாலமாக நம்ம தொடர்ந்து வந்தோம்னா அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ சேதி அடையாளம் நாமம் புள்ளி அப்படின்னு கொடுக்குறாங்க. செய்யும் செயலெல்லாம் செப்பி வந்த அப்படின்னு கொடுக்குறாங்க. இப்போ நாம் எதுலேருந்து உருவானோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு புள்ளியிலிருந்து தான் நாம் உருவாகணும். எந்த ஈசுக்கீழாம்பர நாட்டில் வாழும் நாளில், எந்த ஈசுக்கீழாம்பர நாட்டில் வாழும் நாளில் எடுத்தெறிய சுரோனிதப்பை வந்து விழுந்தேன். அந்த அரைதனில் அழிந்தன அனந்தானந்தம் மழல் காற்று துருசி அவஸ்தையாலே நொந்து கணமறு கோடி எண்ணாறு லட்சம் நெடுங்காலம் என நீ கருவறையில் காற்று தொந்தியின் மும்மலக்கணவாய் துயர் கடத்தி தொடர்ந்து நின்ற எம்மானை தொழுதல் செய்வாய்.
அப்போ அந்த செய்தி அடையாளம் நாமம் புள்ளி. அவங்க இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா வேதத்தில் ஆதிய துணைக்கு மேலே நம்ம அங்கே என்ன வச்சுருப்போம்? புள்ளி தான் வச்சுருக்கோம். இதெல்லாம் கொஞ்சம் விரிவாக பேசலாம், அது சுருக்கமாக நம்ம பார்த்துப்போம். அப்படி அந்த வித்தில்லா வித்து பற்றி தெய்வம் என்ன என்ன கொடுக்குறான்றதை நாம் தொடர்ந்து பார்ப்போம். ஆட்டி வந்து சாம்பலாய் போன வித்து அப்புறமும் முளைத்து கனி அருந்து மாறும். இப்போ நம்ம ஆட்டி வந்து சாம்பலாய் போன வித்துன்றோம் இல்லையா? இப்போ நம்ம சாம்பல்லாம் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா, விபூதி நம்ம வந்து சாம்பல் தான் நம்ம எடுத்து அதை விபூதியாக திருநீரை அன்றைக்கி பூசியிருக்கிறோம். அதை அவர் மாணிக்க வாசகர் எப்படி சொல்கிறாருன்னா, கங்காளம் பூசும் கவச திருநீர் அது மங்காது. அந்த திருநீரை பூசினா மங்காதுன்ட்டார். ஆட்டி வந்து இப்போ சாம்பலாய் அது நமக்கு போச்சு. அந்த யமனுடைய எல்லையில் அந்த வெற்றியை தருகின்ற பூ போன்ற தீயாக நமக்கு உதவுதா அப்படின்னா இந்த எல்லையில் தவிர இந்த வெளி உலகத்தில் பூராவும் அது சாம்பலாக தான் போச்சு. இங்கே தான் அசலான அது வெற்றியை தருகின்ற அது பூ போன்ற தீயாக யமனுடைய எல்லையில் உனக்கு கவசமாக இருக்கிறதுன்ட்டாங்க. அது அப்போ ஆட்டி வந்து சாம்பலாய் போன வித்து அப்புறமும் முளைத்து கனி அருந்து மாறும். ஏட்டில் எழுதிய வெழுத்தை குறுக்கு மாறும். எழுந்து சிறகிழந்த பட்சி பறந்த வாரும். உட்டடங்கா சாவி கொண்டு திறக்கு மாறும். புலியின் மேல் புலியின் மேல் பசு பாய்ந்து சாய்த்த வாரும். நாட்டிய வீதனைத்தும் தன் குலத்தால் குலத்தீ பேரை ஞானகுரு பெருமானன் அன்றுரைக்கலாமே. அப்போ புசு பசு வந்து புலி மேலே பாய்த்து கிழித்தவாறுன்றான். பசுன்னா ஜீவன். இந்த யமனை நம்ம ஜெயிக்க முடியுமா? ஒரு புலியை போய் ஒரு பசு ஜெயிக்க முடியுமா அப்படின்னா முடியாது. ஆனால் இங்கே நமக்கு தெய்வம் என்ன பண்ணுறாங்க, அந்த பசு வந்து புலி மேலே பாய்ந்தவாறு இறுதி நேரத்தில் அந்த பரிசுத்தமான ஜீவ பிரயாணத்தோட யமனை மிகைத்து அந்த பரமபத வீட்டிற்குள்ளே நம்மளை குடியேற்றி வைக்கிறாரு. அங்கே யமன் நமக்கு என்ன ஆயிட்டாரு, அவங்கள ஜெயிச்சிட்டோம். இப்போ நாம் சுருக்கமாக ஏன்னா அண்ணன் டைம் கம்மியாக கொடுத்துருக்காரு, அதனால் வித்துக்கு வந்துடுவோம்.
அப்போ இங்கே ஒரு புள்ளியிலிருந்தே இத்தேகம் விரிந்தது. ஆதி புள்ளியில் நின்று ஆடத் துவங்கிய ஜீவன் தேகாதி அந்தமும் பரவி இத்தேகம் என்னும் நடமாடும் தேவாலயத்தை நிர்மாணம் செய்தது. அந்த ஒரு புள்ளியில் இருந்தால் இந்த தேகம் கட்டப்பெற்றது. தெய்வ வாக்கியத்தில் கொடுத்துட்றாங்க. நடமாடும் தேவாலயத்தை நிர்மாணம் செய்தது. அதுபோது உனக்கு எந்தவித வலியும் தெரியவில்லை. அதுபோலவே தேகமெங்கும் வியாபித்து நின்றாடும் ஜீவனை வலி இல்லாமல் வலி இல்லாமல் திரும்ப இழுத்து உனது சொந்த மாளிகையான அந்த ஆதி புள்ளியில் அடங் அடங்க வைப்பதுவே அடக்கம். இந்த செயலையே அடக்கம் அமரருள் உய்க்கும் என்றார்கள். இந்த செயலை தான் அடக்கம் அமரருள் உய்க்கும் அப்படின்றாங்க. இந்த செயலை செய்யறதுக்கு வித்து இல்லை. அந்த வாக்கு வித்தான அந்த மெய்க்குருவிரான் பரமனே உருவெடுத்து ஒரு பாரிடை குருவாக வரணும். வந்தால் தான் நரண தேவனாக்கி தேவனை ஈசனாக அந்நாட்டுக்குரிய வித்தாக ஆக்க முடியும். அப்போ அருளமுதம் வாக்கியம் என்ன எழுபத்தி நாலில் தெய்வம் கொடுக்கிறாங்க. மேனியின் நிறம் மஞ்சள் என்ப சுங்க லாபக சாயலும். அப்போ இதில் வந்து ஒரு மரம் அதன் வித்திலிருந்து உண்டாகிறது. அது வளர்ந்து மஞ்சள் நிறப்பூ பூக்கிறது. ஒரு மரம் அதில் ஒரு மஞ்சள் நிறப்பூ பூக்கிறதுன்றாங்க. அந்த பூ வித்தாக முளைக்க முடியுமா? அந்த பூ போய் எங்கன்னா வித்தாகுமா அப்படின்னா அது ஆகாது, முளைக்காது. பிறகு பிஞ்சு உண்டாயிற்று, அதை வித்து என்று சொல்ல முடியுமா? ஒரு பிஞ்சு உண்டாயிடுச்சு, அதை வித்தாக்க முடியுமா? வித்துன்னு சொல்ல போட்டால் முளைக்குமா? முளைக்காது, வித்தாகாது. காய் ஆன பின்பாவது அது அது வித்தாகுமா? ஆகாது. ஒரு காய் ஆயிடுச்சு அப்படின்னா அதுவாச்சும் வித்தாகுமா? போட்டால் முளைக்குமான்னா முளைக்காதுன்றாங்க. வித்தாகுமா? ஆகாது. கனிந்து பழமான பின்தான் வித்து விளைவேறி காணும் பழம் என்பத என்பதற்கு காணும் பழம் என்பதற்கு என்பதற்கு அறிகுறி மஞ்சள் நிறம்தான். மஞ்சள் நிறம்தான். மஞ்சள் நிறம் வந்த பின்னார் உள்ளே வித்து விளைவேற்றம் பெற்றுவிட்டது என்பதற்கு அடையாளம் ஆகிறது. அப்போ அந்த ஒரு பூவாக இருக்குது, அந்த பூ விதையாக ஆகுமான்னா ஆகாது. ஒரு பிஞ்சு அது மரமாகுமா, அது வித்து ஆகுமான்னா ஆகாது. சரி, காயிலையாச்சும் ஆகுமா அப்படின்னா அது ஆகாது. அப்புறம் அது பழுத்து கனியானதும் மஞ்சள் நிறம் பூத்து அதுலேருந்து மணம் வீசுது. அப்போ என்ன ஆயிடுது, அதுக்குள்ளே அந்த வித்தானது ரெடி ஆயிடுச்சு. அது எதுவுமே போட்டோம்னா முளைக்குன்றாங்க. அது வரையிலும் அந்த நாட்டுக்குரியது, அது இன்னொரு வித்தாக ஒரு மரமாக ஆகாது. இதற்கு நிறம் உண்டு. அதாவது உள்ளே வித்து விளைவேற்றம் பெற்றுவிட்டது என்பதற்கு அடையாளம் ஆகிறது. அற்ப பொருளாகிய இதற்கே நிறம் உண்டு என்றால் அடுத்த யுக அடுத்த யுகத்திற்கு வித்தாக வந்த அந்த பிரம்ம யுக வித்துக்கு நிறம் இல்லாமலா இருக்கும்? அந்த பிரம்ம யுக வித்திற்கு நிறம் இல்லாமலா இருக்கும் கேட்குறாங்க. இப்போ சிவவாக்கிற பாடலை பார்த்தீங்கன்னா, நடுவன் வந்து அழைத்த போது நாரும் இந்த நல்லுடல்ன்றாங்க. அப்போ அவர் அதுக்குள்ளே ஒன்று மறைச்சி வைக்கிறார். ஏன்னா அந்த காலகட்டத்தில் அவ்வளோ பகிரங்கமாக சொல்ல முடியாத சூழ்நிலை. ஏன்னா அவர்களுக்கு எந்த ஒரு சீடர்களும் இல்லை, இல்லைன்னா அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நடுவன் வந்த போது நாரும் இந்த நல்லுடல்ன்ட்டார். அப்போ நல்லுடல் நாரும்னா அப்போ நடுவன்னா யார்? யமன். யமன் கிட்ட போனேன்னாக்கா இந்த தேகம் கெட்டு போயிடும், நாரிடும்ட்டார். அப்போ அதுக்கு எதிர்பார்த்த என்ன? மனம் வீசணும். இந்த தேகம் பிரேதத்தில் மனம் வீசினாதான் அது அந்நாட்டுக்குரிய வித்தாக ஆக முடியும். இந்த பழம் எப்படி ஒரு மனம் வீசிச்சுன்னா அந்த மஞ்சள் நிறம் வந்து மனம் வீசுது, அடுத்த யுக வித்தாக அது ரெடி ஆயிடுதோ, அதை போல் இந்த பிரேதத்தில் அதை தான் அவங்க அடக்கம் அமரர்கள் உய்க்கும், அடங்காமை ஆறர்கள் உய்த்து விடும் என்றாங்க. அந்த மனம் வீசணும். அப்படி இருக்கும், வர்ணம் இல்லாமலா இருக்கும். இதை இதை நிலை நிறுத்தவே காலகாலமாக தங்கள் பழுத்த பழம் இவைகளின் நிறங்கள் புழ புழக்கத்தில் இருந்து வருகின்றன. அதுக்காக தான் இந்த நிறமெல்லாம் இருந்து வரு புழக்கத்தில் மஞ்சள் நிறம் என்றது புழக்கத்தில் வருகிறதுன்றாங்க, வருகின்றன. இப்படி அவன் மேனி பரிசுத்த அடக்கம் ஆனதின் அடையாளமாக மஞ்சள் நிறம் பூத்தால்தான் இவன் அடுத்த யுகவித்தின் வித்துக்கு தயார் என்று சொல்ல முடியும். இப்போ நம்ம எந்தெந்த இந்த அடக்கத்தில் நமக்கு அந்த மஞ்சள் பூக்குது இல்லையா, மேனியின் நிறம் மஞ்சளின் சுங்க லாபக சாயலம்னு நமக்கு தெய்வம் கொடுக்குறாங்க. அப்போ கொடுத்த உடனே அது என்ன ஆகுது, இந்த பிரேதத்துலேருந்து ஒரு நறுமணம் வீசுதுன்னு சொன்னால் அது அந்த நாட்டுக்குரிய வித்தா ஆயிடுச்சுன்னு தெய்வம் எங்கள் வாக்கியத்தில் கொடுத்துட்றாங்க. இப்படி ஞான பழமான வித்தையே அந்த பூமாதேவி தன் மடியில் வைத்து மண் தீண்டாமல் பாதுகாத்து மேன்மேலும் ரஸ்துக்களை ஊட்டி இவனுக்கு கொடுக்கிறாள். இதுதான் அந்த அடுத்த யுகத்துக்கான வித்து. அது சாட்சியோட தெய்வம் வந்து வாக்கியத்தில் அவங்க தராங்க. வந்த வந்த பாரவான்கள் எல்லாம் தூளைத்தை மண்ணில் போட்டுவிட்டு மறைந்தார்களே, அவர்கள் எல்லாம் எங்கே? எல்லோருமே இந்த பூமிக்குள்ளே தங்க திருமேனி பெரும் தீர்ப்பு நாளை எதிர்பார்த்த வண்ணம் பேரானந்த நித்திரையில் இருக்கின்றார்கள். நாம் இங்கு நடத்தும் சாகாத வித்தை என்னும் பிரம்ம வித்தை பிரம்ம வித்தை செயல் இவ்வளவு பகிரங்கமாக முன் எந்த காலத்திலாவது நடந்ததா? இல்லையே. இதுவரையிலும் முன் வந்த எந்த காலத்திலும் இப்படி பகிரங்கமாக நடந்துச்சான்னா நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டார். இதே பயிரே வள்ளல் பெருமானும் வந்து அவங்க இந்த ஞான வித்து பயிரை ஏற்றுறாங்க. ஆனால் அவங்க கேட்டு திறனெழுந்து தேரிலர் ஒருவரும் இல்லை, கடையை விரித்தோம் கொள்வார் இல்லை, கட்டிவிட்டோம்ன்றாங்க. இப்போ இந்த கலிகாலத்தில் நமக்கெல்லாம் திறன் இருந்துச்சா? கிடையாது. அப்போ எதை போட்டாங்க? அவங்களுடைய தவ வல்லபத்தை போட்டு நம்ம மனதெல்லாம் அறிவாக மாற்றி உன் அறிவிக்க உன் உனக்கு துணையாக இருந்து உன்னை வழி நடத்தும்னு ஒரு வாக்கியத்தில் தெய்வம் கொடுப்பாங்க. அப்போ நாம் வழி நடக்கலைன்னு தெரியுதுங்களா? அப்போ அவங்களே நின்று நமக்கு சாட்சி சொல்லி நம்மளை இட்டுன்னு வந்திருக்கிறாங்க. இப்படி நடத்துபவர்கள் யாராக இருக்க முடியும் என்று நீ நினைத்து கவனித்து பார். இதனாலேயே மஞ்சள் வர்ணத்தை நம் நாவலந்தீவில் மங்களம் என்று குறிக்க பெறுகிறது. இப்படி இப்படி நம்மை மங்களம் ஆக்கி யுகவித்தாக மாற்றியது தென்னாடுடைய சிவனி தென்னாடுடைய சிவனிடத்தில் நாம் வைத்த அன்புதான். அதனால்தான் அன்பே சிவம் என்று வழங்க பெறுகிறது. உன் தெய்வ ஆசானிடம் சதா அன்பு செலுத்துவதே உன் உன்னை சிவமாக்குகிறது. இதை வைத்துத்தான் ஸ்ரீ காகபுசுண்டர் பிரான் அவர்கள் அவங்க ஒரு பாடல் கொடுக்குறாங்க. உரையுமே நாம் சொல்ல தயங்குவாயோ, உயிருமே போனாலும் பயமே இல்லை, இறைவனே என்னை காக்க இருக்கும்போது இருதயமே கலங்காது பொருளே சொல்லும் என்று என்னுடைய முத்திப்பேருரை மீண்டும் தொடரும். அனைவருக்கும் நமஸ்காரம்.